மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை ஏழை எளியோருக்கு உதவிடும் வகையில் கொண்டாடும் விதமாக எழும்பூர் தொகுதி 61வது வட்டம் பூபதி நகர் பகுதியில் வசிக்கும் சுமார் 300 குடும்பங்களுக்கு தலா 5 கிலோ கொண்ட அரிசிப்பை, புடவை, கைலி, பெட்ஷீட் உள்ளிட்டவைகளை நலத்திட்ட உதவிகளாக கழக சட்டத்துறை இணைச் செயலாளரும் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் இ. பரந்தாமன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் வழங்கினார். இதில் எழும்பூர் பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் பலர் உடன் இருந்தனர்.
மட்டுமே மக்களை கூட்டி பேசிட்டு எலெக்ஷன்ல ஓட்டு வாங்கிட்டு நாலு திட்டங்களை கொடுத்துட்டு மறுபடியும் அடுத்த எலெக்ஷன் வர கட்சி திமுக கிடையாது. கொரோனா காலத்துல எந்த கட்சிக்காரங்களாவது ரோட்டுக்கு வந்தாங்களா? திமுக காரங்க மட்டும்தான் ரோட்டுக்கு வந்து இது போன்ற நிவாரண பொருட்கள் எல்லாம் கொடுத்தாங்க. அன்னைக்கு எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தது. ஆனா இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சியும் எலெக்ஷன் வரும்போது ஓட்டுக்காக வராங்க. அங்கங்க சினிமாவில நடிச்சவங்க இன்னைக்கு கிளம்பி வந்துட்டான், நாளைக்கு நான் தான் முதலமைச்சர்ன்ட்டான். முதல்ல நீ நடுரோட்டுக்கு வந்து இந்த வெயில்ல எவ்வளவு வெயில்ல உட்கார்ந்து இருக்கிறான். இந்த மாதிரியான வெயில் இந்த நடிகருடைய முகத்துல என்னைக்காவது பட்டிருக்குமா? எங்கேயாவது ஒரு மழை வெள்ளத்துல போய் இந்த நடிகர்லாம் இறங்கி மக்களை காப்பாத்தி இருப்பாங்களா? எங்கேயாவது வந்து மக்கள் மோசமான நிலையில வாழ்ந்திருக்கக்கூடிய துர்நாற்றம் வீசக்கூடிய இடத்துல வந்து அந்த மக்களை இருந்து நீங்க பாதுகாத்திருக்கீங்களா? கொரோனா காலத்துல எங்கேயாவது வந்து ரோட்டுக்கு வந்து ஒரு கிலோ அரிசி ஒரு பைய கொடுக்க முடிஞ்சதா? இதெல்லாம் செய்யாதவங்களா இன்னைக்கு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க, நாளைக்கு நான் முதலமைச்சர்ன்றாங்க. எல்லாம் சொல்லிட்டு போட்டதெல்லாம் காமெடி. தமிழ்நாட்டு மக்கள் பகுத்தறிவு உள்ளவர்கள். தந்தை பெரியாரால் 50-60 ஆண்டுகளுக்கு முன்பே பகுத்தறிவை விளைவித்த காரணத்தினாலதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா போன்ற கட்சிகள் தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியல. ஆனா அதே நடிகர்களால ஜெயிச்சிட முடியுமா? எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? எம்ஜிஆர் மட்டும்தான் நடிச்சனால வந்துட்டாரா? எம்ஜிஆர் திமுகவுடைய பொருளாளரா இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்துல உழைச்சார். பேரறிஞர் அண்ணாவோட இருந்து பணியாற்றினார். கலைஞரோட இருந்து பணியாற்றினார். 1953 மும்முனை போராட்டத்துல இதே அண்ணா சாலையில எம்ஜிஆர் தன்னுடைய தோல்ல கதராடைகளை போட்டு கதர் துணியில தான் மக்கள் வாங்க வேண்டும் அண்ணா சொன்ன கோரிக்கை கேட்க தெரு தெருவா எம்ஜிஆர் போய் விற்றார். திமுகவுடைய தொண்டனா இருந்து, திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரா இருந்து, திமுகவுடைய பொருளாளரா இருந்து அப்படிதான் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனாரே தவிர வெறும் மாவு பூசிக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டனாலே எம்ஜிஆர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா வரவே இல்லை. அம்மையார் ஜெயலலிதா நடிகையினால் முதலமைச்சரா வந்தாரா? ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆரோடு கட்சியில பயணித்த காரணத்தினால், அதிமுகவுடைய கொள்கை பரப்பு செயலராக இருந்து பணியாற்றிய காரணத்தினால், நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக இருந்து பணியாற்றிய காரணத்தினால், பட்டி தொட்டிகளெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் குக்கிராமங்கள் எல்லாம் ஏடிஎம்கே கொடிகளை கையை சிவக்க சிவக்க கொடியேற்றிய காரணத்தினால் தான் ஜெயலலிதா முதலமைச்சரானார் தவிர ஜெயலலிதா நடிகை என்பதற்காக முதலமைச்சராகவில்லை.
நடிகர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று பம்மாத்து காட்டுகிறார்கள். ஆனால் இவர்களெல்லாம் அரசியலில் வந்து மக்கள் பணியாற்றினார்கள், மக்களுக்காக இறங்கி பேசினார்கள், விடிய விடிய தேர்தல் பிரச்சாரங்களை செய்தார்கள். பிறர் போல இன்றைக்கு கேரளாவில் வந்து விட்டு கையாட்டுவதும் காலாட்டுவதும் சும்மா சினிமா டான்ஸ் ஸ்டெப் போடுவதெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாரும் அன்றைக்கு கிடையாது. இதையெல்லாம் நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைய இளைய தலைவர்களாலும் சரி அல்லது இளம் மகளிராக இருந்தாலும் சரி, ஒரு சினிமா முகத்தில் ஒரு நடிகர் வருகிறார் என்பதற்காக பார்க்கலாம், போகலாம். ஆனா எல்லாமே ஓட்டா திரும்புமானா நீங்க யோசிச்சு பார்க்கணும். யார் நம் கூட இருந்தாங்க, யார் நமக்காக செயல்பட்டாங்க, யார் நமக்காக பணியாற்றினாங்க, யார் நம்ம கூப்பிட்டா வருவாங்க அப்படின்ற சிந்தனை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இருக்கிறது, குறிப்பாக பெண்களுக்கு இருக்கிறது.